நாமக்கல் பாண்டமங்கலம் பெருமாள் ஆலயத்தில் யுகாதி பண்டிகை தினம் புறப்பாடு கண்ட பெருமாள். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே உள்ள பாண்டமங்கலத்தில் எழுந்தருளியுள்ள அலமேலு மங்கா கோதாநாயகி சமேத பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி கோவிலில் யுகாதி பண்டிகை தினத்தினை முன்னிட்டு மூலவர் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்த பின் அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின் உற்சவர் பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் உள்புறப்பாடு திருவீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கண்ணாடி சேவையும் நடைபெற்றன. இதில் இப்பகுதி பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தரிசனம் பெற்றனர். திண்டிவனம் கிராம தேவதையான மூங்கிலம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான இரவு திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற மூங்கிலம்மன் ஆலய வருடாந்திர பிரம்மோற்சவ விழாவின் இரவு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ மூங்கிலம்மன் கையில் வில் அம்புடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வந்து சிறிய தேரில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மாடவீதி வழியாக திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் உகாதி பண்டிகை அரங்கநாதர் திருவீதி உலா. நாமக்கல் நகர் மையப்பகுதியில் உள்ள அருள்மிகு நரசிம்மர் ஆலயம் மிக பழமையான வரலாற்று புகழ்பெற்ற குடவரை திருக்கோவில். தாயார் நாமகிரி தாயார் இத்தலத்தில் அருள் புரிந்து வருகின்றார். இங்கு யுகாதி விழாவை முன்னிட்டு நரசிம்மர், அரங்கநாதர் ஆகியோர் நரசிம்மர் கோவில் முன்புள்ள கொடிக்கம்பம் முன்பு பஞ்சாங்கம் படிக்கப்பட்டு பின் நரசிம்மர் அரங்கநாதருக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்ட பின் சுவாமிகள் புறப்பாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் ராசிபுரம் கட்டனாச்சம்பட்டி ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவிலில் மண்டல பூஜை நிறைவு விழா, சிறப்பு பூஜை, யாக வேள்விகள் நடத்தி அபிஷேகம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்து கட்டனாச்சம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த மாதம் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்று அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் அம்மனுக்கு நடைபெற்று வந்தன. அதன்படி ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக மண்டல பூஜை நாற்பத்தி எட்டாம் நாள் நிறைவு விழாவை முன்னிட்டு ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ துர்கா லட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி ஹோமம் ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது.
தொடர்ந்து ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு காசி கங்கை தீர்த்தம், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம், கோடி தீர்த்தம், காவிரி தீர்த்தம், ஆகாய தீர்த்தம் ஆகிய ஐந்து தீர்த்தங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த ஹோமம் பூஜையை சிவஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார், சிவஸ்ரீ ஸ்ரீ மது தில்லைநாதர் சிவாச்சாரியார் நடத்தி வைத்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கி சிறப்பித்தனர். இந்த மண்டல பூஜை நிறைவு விழாவில் ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் ராசிபுரம் நகரில் யுகாதி விழா, பொன்வரதராஜ பெருமாள் திருவிதி உலா, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மேட்டுத்தெரு யுகாதி நாயுடு நண்பர்கள் குழு சார்பில் யுகாதி பெருவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பஜனை பாடல்கள் பாடி சிறப்பு வழிபாடுகள் நடத்தி அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேட்டுத்தெரு யுகாதி நாயுடு நண்பர்கள் குழு சார்பில் நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ அபயஹஸ்த ஆஞ்சநேயர் கோவிலில் ஸ்ரீராமர் பாதம், நவமாருதி ஆஞ்சநேயர் மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ பொன்வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து குதிரை வாகனத்தில் பெருமாள் சுவாமி முக்கிய வீதிகளில் திருவீதி உலா அழைத்து செல்லப்பட்டார். வான வேடிக்கையுடன் ஸ்ரீ பொன்வரதராஜ பெருமாள் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். கீழக்கண்டனி அருள்மிகு ஸ்ரீ உஜ்ஜினி மகா காளியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு அம்மனின் திரு ஆபரண பெட்டி பவனி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்டனி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ உஜ்ஜினி மகா காளியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு அம்மனின் திரு ஆபரண பெட்டி பவனி நடைபெற்றது. இவ்விழா கடந்த இரண்டாம் தேதியன்று அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் ஒரு நிகழ்வாக திரு ஆபரண பெட்டி பவனி நடந்தன. முன்னதாக கோவில் பூசாரி கிராம விநாயகர் கோவிலிலிருந்து அம்மனின் திரு ஆபரணங்கள் உள்ள பெட்டியை கூடையில் வைத்து தலையில் சுமந்து பாரம்பரிய வாத்தியங்களுடன் பக்தர்கள் புடைசூழ கிராமத்தை சுற்றி வலம் வந்தனர். வான வேடிக்கைகளுடன் பவனி வந்த திரு ஆபரண பெட்டி கோவிலை மூன்று முறை வலம் வந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். தாயமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பல்லக்கு திருவுலா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தாயமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தாயமங்கலம் முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக பல்லக்கு திருவுலா நடைபெற்றது. முன்னதாக கோவில் மண்டபத்திலிருந்து உற்சவர்கள் விநாயகப் பெருமான், முத்துமாரியம்மன் சர்வ அலங்காரத்தில் பல்லக்கில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன.
பின்னர் பக்தர்கள் தெய்வங்களை தோளில் சுமந்து கோவில் பிரகாரம் வலம் வந்தனர். மின்னொளியில் பல்லக்கில் பவனி வந்த முத்துமாரி அம்மனை ஏராளமான பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என கோஷங்கள் முழங்கி பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டனர். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். உலக மக்கள் நன்மை வேண்டி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை, திரளான பெண்கள் பங்கேற்று வழிபாடு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் கோனேரிப்பட்டி பகுதியில் காமாட்சி அம்மன் ஆலயம் பகுதியில் தெலுங்கு யுகாதி வருடப்பிறப்பை முன்னிட்டு இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் சமூகம் சார்பில் கோவிலில் பல்வேறு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை மற்றும் அகல்விளக்கு ஏற்றுதல் போன்ற நிகழ்வு நடைபெற்றது. இதில் உலக மக்கள் நன்மைக்காகவும் வெயிலின் தாக்கம் குறைந்து மழை வேண்டியும் தாலி பாக்கியம் வேண்டியும் மற்றும் கல்வி, தொழில் போன்ற அனைத்து செல்வங்களும் கிடைக்க இப்பகுதியைச் சேர்ந்த திரளான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி காமாட்சி அம்மன் வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று பிரார்த்தனை மேற்கொண்டனர் பெண்கள். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. வேதாரண்யம் தாலுகா தகட்டூர் மாப்பிள்ளை வீரன் திருமேனி அம்மன் கோவிலில் பக்தர்கள் மீது வாழைப்பழம் வீசும் வினோத திருவிழா. நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா தகட்டூர் மாப்பிள்ளை வீரன் திருமேனி அம்மன் கோவில் பங்குனி மாத திருவிழா நடைபெற்றது. கோவிலின் முக்கிய திருவிழாவான வாழைப்பழத்தை பக்தர்கள் மீது வீசும் வினோத திருவிழா நடைபெற்றது. முன்னதாக தகட்டூர் வைபவநாத சுவாமி ஆலயத்திலிருந்து கப்பரை எடுத்து வரப்பட்டு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை எடுத்து வரப்பட்டு கோவிலை வலம் வந்து பின்பு வாழைப்பழம் வீசும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு பக்தர்கள் மீது வீசப்பட்ட வாழைப்பழங்களை பிடித்து எடுத்து சென்றனர். நிகழ்ச்சியில் வாழைப்பழத்தை பிடித்து உண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பின்பு இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. மேலும் ஆலய வளாகத்தில் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை நிவர்த்தி செய்ய ஆயிரக்கணக்கான உருவ பொம்மைகளை வாங்கி வைத்து விளக்கேற்றி வழிபட்டனர். பின்பு குதிரை எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.